இமாலய பயணம் மேற்கொள்ளாமல் போனவர்களுக்கானது இப்புத்தகம். ஊகிக்க இயலாத ஆனால் வசீகரிக்கும் குருவின் சொற்கள் எனும் பரப்பின் வாயிலாக பயணித்து புத்தகத்தின் பக்கங்களினூடே ஒரு புனித பயணம் மேற்கொள்ளச் செய்கின்ற ஒரு வாய்ப்பு இது. பற்பல யாத்திரைகளின் போது நிகழ்ந்த உரையாடல்கள் மற்றும் சொற்பொழிவுகள் பரிணமித்துள்ள இந்த புத்தகமானது பிரத்யேகமானதாகவும் காலம் கடந்ததாகவும் விளங்குகிறது. இப்புத்தகம் இமயமலையை பற்றி கூறுவதோடல்லாமல் மற்ற பல அம்சங்களை குறித்தும் வெளிப்படுத்துகிறது. ஆனால் இமயமலை என்ற ஒன்று இல்லாமல் இப்புத்தகம் உருவாவதற்கான வாய்ப்பில்லை. இந்த மலைகள் புத்தகத்தில் அச்சாணியாக விளங்கி அனைத்திலும் வியாபித்து நிற்கிறது. மலைகளின்றி இப்புத்தகத்தில் எழுப்பப்பட்டிருக்கும் சில கேள்விகள் கேட்கப்படாமலே போயிருக்கும். சில நேரங்களில் கேள்விகள் தொடர்பில்லாதது போல தெரிந்தாலும் அவைகள் தம் இருப்பின் அடியாழத்தில் உணரப்பட்டு இப்புத்தகத்தின் அஸ்திவாரமாகவே அமைந்துள்ளது. இப்புத்தகம் படிப்போர்க்கு sadhguru வின் அர்த்தம் பொதிந்த கருத்து குவியல்கள், விகட துணுக்குகள், கூர்மையான நகைச்சுவை, ஒரு தேர்ந்த கதை சொல்லியின் பாணி என ஒரு அபாரமான விருந்து படைக்கிறது. அனைத்திற்கும் மேலாக புத்தகத்தின் இலயத்தோடு பயணித்து படிப்பவர்கள் குருவோடு கூடவே இருப்பதைப் போன்ற உணர்வுடன் கிரகித்து கொண்டு கொண்டாடி ஆரவாரம் அனுபவிக்க முடியும். அது தொடர்பான சாதனை பயணத்தில் சில பொழுது அந்த வனாந்திர மலைக்காற்றின் கடும் தழுவல், அற்புதமான நிலச்சரிவுகள் நிகழும் அந்த கணநேர தோற்றம், அது உணர்த்தும் ஆன்மீக சக்தி என பலவற்றை நிதர்சனமாக உணரக்கூடும். அது மட்டுமன்றி மறைப்பொருளாகவும் பூகோளத்தன்மை கடந்த பரிமாணங்களால் கனவிலும் பார்த்தறியாத கேட்டறியாத உலகங்களையும் அவர்கள் தம் கண்கள் தரிசிக்கலாம். இது ஒரு அபாயகரமான ஆனால் உற்சாகமூட்டும் பயணம். ஆழமான ஒரு மூச்செடுத்து பின் அந்த உயரமான சரிவில் ஏறத் துவங்குங்கள்.